இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொது வெளியில் நல்ல மாலை மரியாதையெல்லாம் கிடைக்கும். பொருளாதாரம் சற்று ஏற்றத்தாழ்வோட சீசா பலகை மாதிரி வரும் போகும், அந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வோடு இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது சந்திக்க நேரிடும். குடும்ப சூழல் அனுகூலமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட அன்போட அனுசரணையோட சந்தோஷமாக இருக்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். உற்றார் உறவினர் உடன் பிறந்தவர்களால் எந்த அனுகூலமும் எதிர்பார்க்க இயலாது. அதோடு மட்டும் இல்லாமல் அவர்களால் சில பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். எடுக்கின்ற முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்படும். முழு பலனை கொடுக்குமானா அது கிடைக்க வாய்ப்பில்லை. சிலருக்கு புதிய வீடு, புதிய வாகனம்லாம் வாங்குகிற யோகம் உள்ளது. வீடு சம்பந்தமான செலவு, அதாவது பராமரிப்பு செலவு, மராமத்து செலவு வந்து செய்ய வேண்டிய கட்டாயத்தில் செய்வீங்க. வசிப்பிடம் இடமாற்றம், அதாவது